வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க.
இறைவனோட ஆசிர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பதிவுக்குள்ளே போயிடலாம். ஆடி அமாவாசை, இந்த அமாவாசை நாளில் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு எந்த வேலை சிறந்த வேலை? அது மட்டும் அல்ல, நம்ம பாவங்கள் எல்லாம் நீங்கணும்னா எந்த பொருளை தானமாக கொடுக்கணும்? முன்னோர்களை வழிபாடு செய்யும் பொழுது எதையெல்லாம் செய்யவே கூடாது, எதை செய்யணும்? அது மட்டும் அல்ல, விரதம் இருக்கும் ஆண்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஐந்து விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி அமாவாசையில் என்னென்னலாம் செய்யணும், எது நல்ல நேரம், என்ன விஷயங்கள் செய்யக்கூடாது, பின்பற்றக்கூடாது, இந்த மாதிரி முக்கியமான தகவல்களை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பாக ஆடி அமாவாசையில் விரதம் இருந்து திதி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். வாழ்வில் சந்தோஷத்தோடும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா எப்பப்பெல்லாம் நம்ம பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம்.
இந்த ஆடி அமாவாசை நாள் ஜூலை இருபத்தி நாலாம் வர் தேதி வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் காலை ஏழரை மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் தர்ப்பணம் செய்வதற்கான நல்ல நேரம் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் படையல் வைப்பதற்கான நல்ல நேரம் பார்த்துடலாம். படையல் போடுவதற்கான நேரம்னு பார்த்தோன்னா மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று இருபது மணி வரைக்கும் படையல் போட்டு நம்ம வழிபாடு செய்வதை, முன்னோர்களை நினைத்து வழிபடுவதை அந்த நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு.